வணக்கம் மக்களே, welcome to our channel N R S வீட்டுப்பெண்கள். இன்னைக்கு விரத நாளும் கிடையாது, செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் கிடையாது. அதனால காலையிலே சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பசங்களுக்கு எப்படியும் அறக்க பறக்க பிரியாணி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இப்ப பொறுமையா கிரேவி பண்ணலாம். எப்படி பண்றதுன்னு பார்ப்போம்.
வாங்க சமைக்கலாம். ரொம்ப பெருசாலாம் இல்ல, அரை கிலோ சிக்கன் வாங்கினா காலைல அரைக்க பறக்க கால் கிலோவா செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இன்னும் மீதி கால் கிலோவா கிரேவி பண்ணிடலாம் சொல்லிட்டு தான் இங்க வந்துட்டோம். ரெண்டு பேரும் எப்பயுமே ஒன்னா பண்றதுனால இப்பயும் அது மாதிரி ஒன்னா பண்றதுல முடிவு பண்ணிட்டோம். கொஞ்சமா வானல்ல எண்ணெய் ஊத்திக்கலாம். பட்டை, லவங்கம், பே லீவ்ஸ் பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கணும். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடிமேடா வச்சிருப்போம். கொஞ்சம் ஃபார்மாலிட்டிக்காசரம் இந்த உரல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமா சிக்கன் பண்றதுனால ரெண்டு ஸ்பூன் போதும். வெங்காயம் நல்லா தக்காளி கொஞ்சம் போட்டு
மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கேன். இப்பதான் கழுவிட்டு இருக்கேன். அப்பதான் பச்சை வாடை அடிக்காம இருக்கும். கவிச்ச வாடை இருந்தாலே கிச்சன்ல ஒரே ஸ்மெல்லா இருக்கும், ஈயும் வரும். அதுக்குதான் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம்.
மல்லித்தூள், கார மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் கம்மியா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சிக்கன் கழுவும் போதே மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து போட்டு கழுவுறதுனால மஞ்சத்தூள் கொஞ்சம் கம்மியா தான் சேர்த்துருக்கேன். இது கூட சேர்த்து நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டோம்.
காக்கா கேஸ் நிக்குது, இதுக்குதான் அடுப்புலயே பண்ணலான்னு சொன்னேன் நானு.
சொன்ன மாதிரி ம மசாலா தூள்லாம் சேர்த்து அடுப்பு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பண்ணி
எப்பயும் எங்க கேஸ் பசங்க காலைல ஸ்கூலுக்கு அனுப்பும் போதுதான் மக்கார் பண்ணும். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு இப்போ மக்கார் பண்ணிட்டு இருக்கு.
சிக்கனை போட்டுடலாங்களா?
ஆஹ் பசங்களை விட்டு சாப்பிட மனசு இல்லை, அதனாலதான் காலையில பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இப்ப நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆஹ் சன்யா, உப்பு போட மறந்துட்டேன். தேவையான அளவு உப்பு. உப்பு போடாதது கூட பிரச்சனை இல்லைங்க. உப்பு போட்டுட்டு அவங்களும் போட்டுட்டு சொல்ல தெரியாம நானும் போட்டுட்டு ரெண்டு பேரும் இங்க போட்டு கறிக்கும் போதுதான் தெரியும் நாங்க ரெண்டு பேருமே போட்டோம். ஐயோ நீ போட்டியா சொன்ன, நானும் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
நான் அவங்கள மாட்டி விட்டுருவேன், அவங்க என்னைய மாட்டி விட்டுருவாங்க. ஒரே கூத்தா இருக்கும். சிக்கன் கிரேவியா பண்றதுனால ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். டம்ளர் சொல்லி சொல்லுங்க.
போதும்னு நினைக்கிறேன். சிக்கன் கொஞ்சமா வேகட்டும், மூடி வச்சிடலாம். சரண்யா, அந்த பேர பிள்ளைங்களை கொஞ்சம் கையை கொடு.
நம்ம எந்த டிஷ் பண்ணாலுமே கடைசியா காப்பாத்துறது இந்த பேர பிள்ளைங்க தான். ஒரு டிஷ்ஷுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் தூவுனா நல்ல ஒரு வாசனையும் நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு லுக்கையும் கொடுக்கும்.
இந்நேரம் பையன் வீட்டுல இருந்தா சிக்கன் வாசனை கேட்டு அம்மா சிக்கனாமா அப்படின்னு ஓடி வந்து நின்னுப்பான். ஈவினிங் நல்லா கொடுப்பான்.
நைட்டுக்கு வேலை கம்மி பண்ற மாதிரி தோசை ஊத்தி இதையே தொட்டுக்கையா வச்சு கொடுத்துருமா?
ஆஹ் ரொம்ப ஈஸியான ஐடியா தான், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமா. குழம்பு குழம்பு கொதிச்சிருச்சுக்கா, நிறுத்திடலாம். இதுக்கு மேல விட்டா ரப்பர் மாரி ஆயிடும்.
இதோ ஃபைனல் டச் கொடுக்குறேன் சனியா.
ஆஹ் போடுங்க.
ஃபினிஷ்ட்.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இலைய போட்டு நல்லா சுட சுட சாதத்தை வச்சு இதை அது மேல போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். சளி பிடிச்சிருந்தா இதுல மிளகு தூள்லாம் போட்டு சாப்பிட்டா சளியே அருந்துடும். சாதம், ரசம், சிக்கன் கிரேவி, இலை உட்பட அனைத்தும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சமைக்கிறது மட்டும்தான் அக்கா. அக்கா சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால மொத்த இதுவும் எனக்கு தான். நல்லா எலும்பா பார்த்து போடுங்க. இது எங்க வீடுலாம் கிடையாது, எங்க அண்ணி வீடு தான். இங்கேயே மதியம் சாப்பாடு முடிச்சுட்டு போறதுன்னு பிளான் பண்ணி வந்துட்டோம்.
வழக்கமா எங்க வீட்டுல நான்வெஜ் சமைக்க மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன்றதுனால அண்ணிங்க வீட்டுல தான் போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வருவாங்க. அருதினம் மாதிரிதான் இன்னைக்கு நடந்திருக்கு எங்க வீட்டுல நான்வெஜ். எப்பவாவது ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் தான் நடக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சிக்கன் வாங்கணும். சோ அதையும் இவங்க ரெண்டு பேரும் வந்து சமைச்சு கொடுத்துட்டாங்க. Thanks for வாட்சிங் our video. Keep supporting and watch.
N R S வீட்டு பெண்கள் உங்களின் தோழிகள். Thank you.
Until then, bye from Bharani, Sathya, Sari.
மீண்டும்.